திருவள்ளூர் கனமழையால் நெற்பயிர் விவசாயம் பாதிப்பு பாதிக்கப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு தொகை வழங்காததை கண்டித்து பேருந்து சிறைப்பிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் கடந்த ஆண்டு பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டு நெற்பயிர்கள் அழுகி வீணாகி போனது இதில் ஒரு சிலருக்கு மட்டும் பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கிய நிலையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை முழுமையாக கிடைக்காத நிலையில் மெதுர் கிராமத்தில் விவசாய நெற்பயிர்களுக்கு உரிய பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அரசு பேருந்தை சிறைபிடித்து பொன்னேரி பழவேற்காடு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் ஆவூர் கோலூர் இழுப்பாக்கம் மெதுர் விடத்தண்டலம் திருப்பாலைவனம் அண்ணாமலைச்சேரி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு உரிய காப்பீடு தொகை வழங்காவிடில் ஆங்காங்கே இனி தொடர் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தங்களுக்கு காப்பீடு தொகை கிடைக்கும் வரை போராட்டம் ஓயாது எனவும் கட்சி பேதமின்றி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்தனர் நிஜாம் முயல் பாதிக்கப்பட்டது இந்த பகுதி ஆனால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு முழுமையாக இன்சூரன்ஸ் வழங்கப்படவில்லை சில குறிப்பிட்ட கிராமங்களுக்கு மட்டும் அளித்துள்ளார்கள் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்றால் அனைத்து விவசாயிகளுக்கும் இன்சூரன்ஸ் கட்டியுள்ள விவசாயிகளுக்கு அனைத்து மக்களுக்கும் இன்சூரன்ஸ் வழங்கப்பட வேண்டும் இன்சூரன்ஸ் வழங்கப்பட வேண்டும் ஆகவே நீங்கள் இது சற்று கவனம் செலுத்தி அதிகாரிகள் முறையாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது அதிகாரிகள் சரியாக இந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் தான் இன்சூரன்ஸ் வழங்கப்படாது என்று தெரிகிறது ஆகவே தயவு கூர்ந்து அரசாங்கம் பரிசீலனை செய்து இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸை வழங்கிவிட வேண்டிய என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இந்த போராட்ட தொடரும் இது போன்று முக்கியமான இடங்களில் நாங்கள் விவசாயிகள் சார்பாக கட்சிக்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு கட்சி சார்பற்ற முறையில் நாங்கள் விவசாயிகள் ஒருங்கிணைந்து போராடுவோம் வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்து கொள்கிறோம் முழுமையாக விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் வழங்கப்படுவேன் என்பது எங்களுடைய கருத்து என்று ஏரியா இது திருள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து அனைத்து விவசாயிகளும் வந்து இங்க வந்து பயிர் பயிர் நெல் பயிர் சாகுபடி செஞ்சிருக்காங்க சென்ற வருடம் அந்த மிக்சாம் புயலால வந்து இங்க வந்து பெரிதும் பாதிப்பு அடைஞ்சது அந்த நெல் பயலுங்க அதுக்கான இன்சூரன்ஸ் வந்து எல்லா விவசாயிகளும் கட்டி இருந்தா அந்த இன்சூரன்ஸ் வந்து முறையான முறையில இப்ப வந்து வங்கிகளை அனைவருக்கும் இன்சூரன்ஸ் செலுத்துறாங்க ஆனா அது முறையா செலுத்தல ஒரு விவசாயி கிடைக்குது ஒரு விவசாயி கிடைக்கல அது மாதிரியான சூழ்நிலை வந்து இன்சூரன்ஸ் துறையில நிறைய குளறுபடிகளை வந்து பண்ணி வச்சிருக்காங்க அதுவும் இன்சூரன்ஸ் வந்து ஒரு ரேண்டம் அடிப்படையில வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கணக்கெடுத்து அந்த இன்சூரன்ஸ் வழங்குறாங்க அது மாதிரி இல்லாம ஒரு வாகனங்களுக்கு எப்படி வருது இன்சூரன்ஸ் கட்டி அந்த வாகனங்கள் கிடைக்கிற மாதிரி விவசாய பயிர் செஞ்ச விவசாயிக்கும் வருஷாந்திரம் அந்த இன்சூரன்ஸ் வந்து நடைமுறைப்படுத்தி அவங்களுக்கு பாதிச்ச வயலுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் கொடுக்கணும் இந்த போராட்டம் மூலமாக நாங்க வந்து அதை தெரியப்படுத்துறோம்